வணக்கம், நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. இப்ப நம்ம மாந்திரிகத்துல விநாயகருடைய மந்திரத்தை எப்படி சித்தி பண்ண போறோம், விநாயகரை சித்தி பண்ணி விநாயகரனுடைய அருளாசிய எப்படி நம்ம வந்து பெற போறோம், அதுக்கு உண்டான பூஜா முறை எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல வந்து குரு வணக்கம் அப்படின்றத நீங்க கத்துக்குங்க. இப்போ மாந்திரிகம் யார்கிட்ட கத்துக்கிறீங்க? என்கிட்ட கத்துக்கிறீங்க. இப்போ என்கிட்ட கத்துக்கிறீங்கன்னா என்ன மனதார நினைச்சு குருவே சரணம் குருவே வணக்கம் அப்படின்றத நீங்க ஒரு சங்கல்பமா மனசுல நீங்க எடுத்துக்கங்க. அதன் பிறகு உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சுக்குங்க. நான் இந்த மாந்திரிக கலையை இந்த குருகிட்ட இருந்து நான் கத்துக்க போறேன், அதற்காக இந்த மந்திரம் நல்ல முறையில எனக்கு வந்து சித்தி ஆகணும் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு சங்கல்பம் நீங்க எடுத்துக்கங்க, மனசால எடுத்துக்கங்க. இல்ல அதுக்கு ஒரு படையல் அப்படின்றத நீங்க வந்து போடுங்க. உங்களால முடிஞ்ச அவரு பூரி கல்ல அப்படின்றத நீங்க வச்சு போட்டுக்கங்க. இப்ப விநாயகர் மந்திரத்தை மந்திரம் சொல்லி நீங்க எப்படி சித்தி பண்ண போறீங்க, மந்திர பிரயோகம் பண்ணி எப்படி விநாயகரை உங்களுக்குள்ள நீங்க வர வைக்க போறீங்க அப்படின்றது தான் மாந்திரீக விநாயகர் சித்தி மந்திரம். தெளிவா உங்களுக்கு நான் சொல்றேன். வெறுமனையா சாமி கொடுத்துக்கும் நீங்க ஒரு மாந்திரிகர் ஆகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. மாந்திரிகம் அப்படின்னக்கூடிய ஒரு நோக்கத்துல தான் இந்த மாந்திரிக சித்தி முறையை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. முதல்ல நீங்க ஒரு நாளைக்கு முன்னிட்டே உங்களை நீங்க வந்து சுத்தபத்தமா உங்களை நீங்க தயார் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நீங்க எந்த இடத்துல பூஜை பண்ண போறீங்களோ அந்த இடத்த ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும். மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கஸ்தூரி மஞ்சளை கலந்து அந்த இடத்த நீங்க நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கங்க. நீங்க பூஜை எந்த இடத்துல பண்ண போறீங்களோ அந்த இடத்துல நல்லா சுத்தமா சுத்திப்படுத்தணும்னாங்க. அதை தான் நான் சுத்தபத்தமான்றேன். அந்த இடத்த வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க பூஜை நீங்க செய்ய போறீங்க, தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய இடம் சுத்தமா இருக்கணும், நீங்களும் உடல் சுத்தமா இருக்கணும். ஒரு நாளுக்கு முன்னாடியே கவுச்சி எதுகளும் சாப்பிட வேணாம். நான்வெஜ் எப்படின்றத எதுவும் சாப்பிட வேணாம். வெஜ்ஜி அப்படின்றத நீங்க வந்து சாப்பிடுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க பூஜை பண்ண போறீங்கன்னா பூஜை இடத்துல நல்லா ஒரு தூபத்தை போடுங்க, சாம்பிராணி புகையை போடுங்க, ஒரு விளக்கு எப்பயுமே எரிஞ்சுன்னு இருக்கிற மாதிரி நீங்க வந்து போடுங்க. அப்ப நீங்க ஒரு நாளுக்கு முன்னாடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பூஜை நல்ல முறையில் நடக்கணும் விநாயகர் பெருமானே, அதுக்கு உன்னுடைய அனுகிரகம் வேணும்னு ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டிலேயே நின்று கூட நீங்க வந்து கும்பிட்டுங்க. அப்ப விநாயகருக்கு ஒரு படையல் ஒரு அற்புதமான படையல். அவுள் பொறி கடலையே போதும், அதுவே மிக அற்புதமான ஒரு படையல் தான். இது வந்து நான் வந்து பேசிக், அதாவது வந்து நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து என்கிட்ட பொருளாதாரமே எதுவும் இல்லை, ஆனால் நான் மாந்திரிகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு எளிய முறையில் நான் சொல்லி கொடுக்குறேன். அப்போ ஒரு அவுள் பொறி கடலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், கட்டாயமாக தேங்காய் நம்ம உடைக்கணும். ஒரு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்து நீங்கள் அந்த இடத்துல வச்சிடணும். ஒரு மஞ்சளால் விநாயகரை நீங்கள் பிடிச்சி மனசார பிடிச்சி நீங்கள் வைக்கணும். விநாயகர் பெருமானே அப்படின்றத நீங்கள் பிடிச்சி வைக்கணும். வச்சுட்டு தூபம், நல்ல எண்ணெய் இல்லை விளக்கேற்றுற எண்ணெய், நிறையா அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது, பெரிய பெரிய விஷயங்கள். அடிப்படை விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், இதை நல்லா கவனிங்க. அப்போ இந்த விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு அந்த விநாயகருக்கு முன்னாடி அவுள் பொறி கடலையை நீங்கள் இலையை விரித்து அவுள் பொறி கடலையை வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து அந்த நான் சொல்லக்கூடிய அந்த விநாயகர் மந்திரமும் அந்த விநாயகருடைய சக்கரத்தையும் போட்டு விநாயகர் மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன், 48 நாள் விரதம் இருந்து சித்தி செய்யக்கூடிய ஒரு விநாயகர் பெருமானுடைய பூஜையை நீங்கள் 48 மணி நேரத்திலேயே நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய மெத்தடில், அதாவது 48 நாள் செஞ்சு பூஜா முறையை பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சித்தை நீங்கள் 48 மணி நேரம் பண்ணியே நீங்கள் அந்த பூஜையினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியோ அமாவாசையோ ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்குங்க. சுக்கரவார, செவ்வாய் வார, குருவார இந்த வாரைய நீங்கள் தேர்வு பண்ணிக்கங்க. தேர்வு பண்ணிக்கின்னு நல்ல நேரம் அப்படின்றத நீங்கள் வந்து பாருங்க. உங்களுக்கு உரிய டைம் அப்படின்றத நீங்கள் தேர்வு பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அனுபவ ரீதியாகவே இது உங்களுக்கு தெரியும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த வேலை செஞ்சிருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். இல்லை நான் சாமி நைட்டில் கும்பிட்டாதான் எனக்கு அந்த காரியங்கள் வந்து எனக்கு நல்லது நடக்குது, பகலில் கும்பிட்டாதான் எனக்கு நல்லது நடக்குது, காலையில் கும்பிட்டாதான் எனக்கு நல்லது நடக்குது, சாயங்காலம் கும்பிட்டாதான் எனக்கு நல்லது நடக்குது, இல்லை மதியம் கும்பிட்டாதான் அந்த விஷயங்கள் வந்து எனக்கு வந்து நல்லது நடக்குது, வெற்றிகரமாக நடக்குது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். அந்த டைமை நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டைம் உங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும், வேற யாருக்கும் செட் ஆகாது. இப்போ மாந்திரிக விநாயகர் பூஜை வந்து சித்து எடுக்கிறத வந்து எப்படி நம்ம சொல்லணுன்றத உங்களுக்கு வந்து சொல்றேன். அதாவது வந்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய வழிமுறைன்றது ஒன்று இருக்குது. அதாவது வந்து 48 மணி நேரத்தில் எப்படி நம்ம சித்து எடுக்கணும் அப்படின்னா, அந்த 48 மணி நேரம் என்றது வந்து தன்னை தானே வருத்திக்கணும். எப்படி வருத்திக்கலாம்? அன்னம் தண்ணி எதுவுமே வந்து நம்ம எடுத்துக்கூடாது. உணவுன்றது சாப்பிடக்கூடாது. தண்ணீர்ன்றதை மட்டும் நீங்க குடிக்கலாம், தண்ணி மட்டும் குடிக்கலாம். அப்ப ஜூஸ் சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. திரவ பொருள் ஏதாச்சும் சாப்பிடலாமா? சாப்பிடவே கூடாது. அப்ப உணவுப் பொருள் எதனா சாப்பிடலாமா? அதாவது வந்து சாப்பாடும் சாப்பிடக்கூடாது, ஜூஸ் ஐட்டம் எதுவும் எடுத்துக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும்தான் நீங்க குடிக்கலாம். எத்தனை நாளைக்கு குடிக்கலாம்? 48 மணி நேரம் அப்படின்றது இல்லை, நீங்க வெறும் 21 மணி நேரத்துல கூட இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து நான் கொடுக்கக்கூடிய விநாயகர் மந்திரத்தை கண்டினியூவா நீ சொல்லிக்கினே இருந்த அப்படின்னா 48 மணி நேரம் இல்லை, 21 மணி நேரத்துல அந்த விநாயகர் மந்திரம் உனக்குள்ள சித்தி ஆயிடும். விநாயகர் பெருமானுடைய அருளாசையும் உனக்கு உடனுக்குடனே உனக்கு கிடைச்சி சித்தி ஆயிடும். அதனால விநாயகர் பெருமானால ஏற்படக்கூடிய சகலவிதமான காரிய தடைகள் அனைத்துமே அகன்று போயிட்டு உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உண்டான காரிய வெற்றி அப்படின்றது அந்த விநாயகர் பெருமான் உனக்கு வந்து ஆசி அருளாசை வழங்கிடுவாரு. இந்த விநாயகர் மந்திரம் எப்படி எனக்கு சித்தி ஆயிடுச்சு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த விநாயகர் மந்திரம் சித்தியான உடனே பசியின்மைன்றது உனக்கு இருக்காது, பசின்றதே எடுக்காது. என்ன வேணா நான் 5 மணி நேரம் உட்காந்து நான் மந்திரம் சொல்லுவேன் அப்படின்னக்கூடிய அளவுல உன்னுடைய உடம்புலையும் உன்னுடைய ரத்தத்திலையும் அந்த விநாயகர் மந்திரம் வந்து ஊறிடும். அதாவது வந்து சரளமா வாழணும். ஓம் ஜெகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தானோ தந்தோ பிரச்சோதயா அப்படின்ற மாதிரி இந்த மந்திரம் வந்து அடி ஓடிக்கினே இருக்கணும். ஓம் ஜெகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தானோ தந்தோ பிரச்சோதயா, ஓம் ஜெகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தானோ தந்தோ பிரச்சோதயான்னு இந்த மந்திரம் உனக்குள்ள அப்படி கண்டினியூவா ஓடிக்கினே இருக்கணும். 10 வாட்டி, 11 வாட்டி, 50 வாட்டி, 51 வாட்டி, 100 வாட்டி, 101 வாட்டி இந்த மாதிரியான மந்திரம் 1 மணி நேரம். இந்த 1 மணி நேரம் விட்ட 1 மணி நேரம் இந்த மந்திரத்தை படிங்க. அடுத்த 1 மணி நேரம் ஒரு பிரேக்கப் எடுத்துக்கங்க, ஒரு ஓய்வு எடுத்துக்கங்க, கொஞ்ச நேரம் படுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 1 மணி நேரம் இந்த மந்திரத்தை கண்டினியூவா சொல்லுங்க. இந்த மந்திரத்தை விநாயகர் பூஜையை பண்ணுங்க. விநாயகர் பூஜையை பண்ணிட்டு நீங்க இந்த மந்திரத்தை வந்து கண்டினியூவா சொல்லிக்கினே இருக்கலாம். நீங்க கண்டினியூவா நீங்க சொல்ல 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 உங்களுக்கு பசின் பண்றது இருக்காது. அந்த விநாயகர் பெருமானு ஓயாத ஒரு பக்தன் என்ன கூப்பிடுறான் அப்படின்றதுனால உன்னுடைய பக்திக்கும் உன்னுடைய மந்திர அதிர்வுக்கும் இந்த விநாயகர் பெருமானு அருளாசியோட மென்மையான முறையில அழகான முறையில உனக்குள்ள வந்து அவருடைய தரிசனத்தை ஒரு எளிமையான முறையில பெற்றுக்கலாம். நீ என்ன வேணும் அப்படின்னு கேட்கறியோ அது அனைத்துமே விநாயகர் பெருமான் வந்து வாரி வழங்கிடுவாரு. இப்ப 48 நாள் விநாயகர் பூஜைன்றது நீ எப்படி காலையில எழுந்திருப்பீங்க, குளிப்பீங்க, ஊதுவத்தி வத்தி கற்பூரம் தேங்காய் அவல் பொரி கல்ல இதெல்லாமே விரிச்சு வச்சிருங்க. விநாயகருக்குன்னு நான் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குறேன்பா, அந்த அரை மணி நேரம் நான் மந்திரம் படிக்க போறேன்பா அப்படின்னு சொல்லி நீ ஒரு மந்திரத்தை படிப்ப.
அப்புறம் என்ன பண்ணுவ? நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சாயங்காலம் வருவேன், குளிப்பேன், இதே விஷயத்த பண்ணுவேன். அப்போ நீ காலையில் ஒரு 100 வாட்டி பண்ணுற, சாயங்காலம் ஒரு 100 வாட்டி பண்ணுற, இடையில விநாயகர் பெருமானை நீ மறந்துடுற. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த 48 மணி நேரத்தில் விநாயகர் பெருமானை ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் நீ மறக்கலை, ஒரு ஒரு செகண்டுக்கும் நீ மறக்கலை, ஒரு வினாடி கூட நீ மறக்கலை. உனக்கு 24 மணி நேரமும் இந்த 48 மணி நேரமும் சதா சர்வ நிமிஷமும் விநாயகருடைய நினப்பும் விநாயகருடைய சிந்தனையும் மட்டும்தான் உன்னுடைய புத்திலையும் உன்னுடைய சிந்தனையிலும் உனக்குள்ள ஓடும், உனக்குள்ள ஊறும். இப்படி 48 நாள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த வெறும் 48 மணி நேரத்துல இந்த விநாயகர் சித்தை நீங்க எடுத்துக்கங்க. நீங்க 48 நாள் படக்கூடிய கஷ்டத்தை வெறும் 48 மணி நேரத்துல நீங்க பண்ணி விநாயகரனுடைய அருளாசையை பெற்றுக்குங்க. இதுதான் அதிசூட்சமான ஒரு விஷயம். நீங்க இந்த முறையில நீங்க செஞ்சு பாருங்க. அந்த விநாயகர் மந்திரம் மிக அற்புதமான ஒரு விஷயத்துல அந்த விஷயம் உனக்குள்ள சித்து வரும். அந்த சித்துனால விநாயகரனுடைய அருளாசை வந்து உனக்கு கிடைக்கும். இதனால உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சகல விதமான தடைகளும் பீடை பிடிகளும் எல்லாமே விலகி போய் விநாயகர் பெருமானுடைய அருளாசை கிடைக்கும். அடுத்த கட்ட மாந்திரிகத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு எளிமையான வழியை அந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு காமிப்பாரு. இந்த விநாயகர் சித்தை திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். அதற்குரிய டைம் அப்படின்றத உங்களுக்கு எந்த டைம் செட் ஆகுமோ அந்த டைம்ல செஞ்சு விநாயகருடைய அருளாசையை நான் சொல்லக்கூடிய இந்த பூஜா முறையை கடைபிடிச்சி அந்த விநாயகர் பெருமானுடைய அருளாசையை நல்ல முறையாக பெற்றுக்குங்க. வாழ்க்கையில உங்களுக்கு பல அற்புதமான தகவலை சொல்றதுக்கு நான் இருக்கிறேன். வாழ்க்கையில மென்மேலும் ஜெயிக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சி இருக்குது. மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.